Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபி ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது சவ்வரிசி வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியான அண்ட் சிம்பிளான ஒரு கேரமல் pudding தான் பார்க்க போகிறோம். நாம் எப்போவுமே ஒரே மாதிரி pudding செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். ஸோ பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த pudding recipe எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு இந்த pudding செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். கால் கப் அளவு சவ்வரிசி எடுத்துக்கொள்ளுங்க. நான் எடுத்திருக்கிற சவ்வரிசி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கால் கப் அளவு சீனி எடுத்துக்கொள்ளுங்க. கேரமல் பண்ணுறதுக்காக நான் மூன்று டேபிள் ஸ்பூன் சீனி தனியாக எடுத்து வச்சுருக்கேன், இது இருக்கட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவு பால் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க பால் பார்த்தீங்கன்னா மில்க் பவுடரை கரைச்சிட்டு தான் பால் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தேங்காய் பாலுமே தாராளமாகவே யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த புடிங்க்கு கேரமல் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கிற மூன்று டேபிள் ஸ்பூன் சீனியை சேர்த்து கேரமல் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு கேரமல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் எந்த ட்ரேயில் pudding செய்ய போகிறோமோ அந்த ட்ரேயில் நாம் செஞ்சு வச்சுருக்கிற கேரமலை ஊற்றி கொள்ளுங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி செட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. வீடியோவில் பார்த்தாலே விளங்கும் உங்களுக்கு. அடுத்ததாக ஒரு பேனில் மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. தண்ணியை நல்லாவே கொதிக்க விட்டுக்கொள்ளுங்க. தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறமா நாம் எடுத்து வச்சிருக்கிற சவ்வரிசி சேர்த்து நல்லாவே குக்காக விடுங்க. சவ்வரிசி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெந்து வந்திருக்கணும். இதுக்கப்புறமா ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு வடித்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி தண்ணி எல்லாமே வடிச்செடுத்ததுக்கு அப்புறமா ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இது இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பேன் வச்சுக்கொள்ளுங்க. பேனில் நாம் எடுத்து வச்சிருக்கிற பாலை சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. பால் கொதிக்க விடணும்னு எந்த அவசியமும் இல்லை. பால் கொஞ்சமாக சூடானாலே போதும். இப்போ நாம் எடுத்து வச்சிருக்கிற சீனியை சேர்த்து நல்லாவே கரையும் வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் ஃப்ரெஷ் மில்க் சேர்த்து செய்கிறேன்னா பாலை கொதிக்க விட்டுக்கொள்ளுங்க. இப்போ நாம் வேக வச்சு வச்சிருந்த சவ்வரிசியை சேர்த்து கொள்ளலாம். சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. கெட்டியாக இருந்த சவ்வரிசி இந்த மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க.
இப்போ ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை உடைச்சிட்டு சேர்த்து கொள்ளலாம். முட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லாவே பீட் பண்ணி கொள்ளுங்க. வாசனைக்காக கால் டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த சவ்வரிசி பால் மிக்ஸை சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக நாம் காய்ச்சி வச்சுருந்த சவ்வரிசியின் பால் எல்லாமே சூடு ஆறி இருக்கணும். நாம் சூட்டோட பால் சேர்க்கும்போது முட்டை குக் ஆகிரும். அதனால் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாம் செட் பண்ணி வச்சுருந்த கேரமலுக்கு மேலால் இந்த மிக்ஸை ஊற்றி கொள்ளலாம். இந்த புடிங்கை வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உள்ளுக்கு ஒரு ஸ்டாண்ட் வச்சு நாம் செஞ்சு வச்சுக்கிற புடிங் ட்ரேயை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஃபொயில் பேப்பரால் கவர் பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி மூடியில் ஒரு ஹோல் இருக்கும். அப்படி இருந்தால் ஒரு டிஷ்யூவால் அதை அடைச்சி கொள்ளுங்க. பாருங்கள், சூப்பரான pudding ரெடி ஆகிட்டு நான் முப்பது நிமிஷம் வேக வச்சு எடுத்து டூ ஹவர்ஸுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போது இந்த புடிங்கை டீமோல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த புடிங்கை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் சும்மாவும் சாப்பிடலாம். சில்லுன்னு சாப்பிட்றேன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சதும் கரைஞ்சிரும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி சவ்வரிசி வச்சு சூப்பரான கேரமல் pudding செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அவ்வளவுதான். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபி ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.